ஜோடி ரெண்டும் ப பத்தாயிரரூவா பத்தாயிரத்தி ஐநூறுவா கேட்டால் கொடுத்துருவோம்.
இப்போ பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ,
ஒரு பதினெட்டு ரூபானா கொடுத்துடலாம்.
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை வந்து இருபதாயிரம் சொல்கிறேன்.
குட் மார்னிங் காய்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் நாலு மணிலேருந்து பத்து மணி வரலும் கூடுது. இங்கே எப்படி ஆடு வந்திருக்கு, என்ன விலை போகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்மறி ஆடு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே செம்மறி ஆடு தானே? இல்லை, எல்லாமே கெடா குட்டி. பத்து குட்டி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாமே எத்தனை மாதம் குட்டி ப்ரோ?
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ப்ரோ.
புரியல.
ஒரு வருஷம் எட்டு மாதம்.
ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்குங்களா? எட்டு மாதம் இருக்குங்களா? எட்டு மாதம் குட்டிங்களா இருக்குங்களா? எல்லாமே எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ப்ரோ எவ்வளோலேருந்து ப்ரோ இன்றைக்கி ஆடு இருக்குது உங்ககிட்ட?
இருக்கிறது
இல்லை எவ்வளோ ரேட்லேருந்து இருக்குங்க?
ஏ எட்டு ரூபாயில இருந்துருக்கு.
எட்டு ரூபாயிலேருந்து இருக்குங்களா?
எட்டு ரூபாயில கேட்டால்
எட்டு ரூபான்னா கொடுத்துருவீங்க ஒவ்வொன்றும். யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ? ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
ஏழு ரூபாயே கேட்டிருக்காங்க.
ஏழு ரூபா வரலுமே கேட்டிருக்காங்க. இன்னும் கொடுக்கல எதுவுமே. எட்டு ரூபா மேலே கொடுத்துருவோன்னு இருக்காரு. ஏழு ரூபா வரலும் கேட்டிருக்காங்களாம். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, எல்லாமே கெடா குட்டிங்களா இருக்குது. ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா அவர் வாரம் வாரம் சந்தைக்கு ஆடு கொண்டு வருவார். இந்த வாரம் ஒரு நாலு குட்டி கொண்டு வந்திருக்காரு. இது நம்ம velladu. ஒரு நாலு மாதம் மூணு மாதம் இருக்கும். நாலு மா ரெண்டு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும். இது அஞ்சு மாதம் டு ஆறு மாதம் இருக்கும். ப்ரோ நாலு தான் கொண்டாந்தீங்களா?
அது கொண்டாந்து இருபது குட்டி கொண்டாந்து விற்றுட்டேன். இது இங்கே வாங்கி வளர்ப்பு கேட்டாங்கன்னு வாங்கினேன்.
ஆ, ஓ வளர்ப்பு கேட்டாங்கன்னு வாங்குனீங்க. சரி ஓகே. இது கொடுக்குறதுக்காக வச்சுருக்கீங்களா?
இது ரெண்டு குட்டி வச்சு கொடுக்குறதுக்கு தான்.
இது ரெண்டு மட்டும் கொடுக்குறதுக்கு வச்சுருக்கீங்க. இது நீங்கள் கொண்டு போகிறதுங்களா?
ஆமாம், இது வளர்ப்புக்கு செனை குட்டிங்க.
இது சனையாக இருக்குங்களா?
ரெண்டும் செனை குட்டி ரெண்டு. இது எப்படின்னா ஒரு மூணு மாதத்து குட்டி செனை குட்டி.
இது ரெண்டும் சனையாக இருக்குங்களா?
இது இன்னொரு மூணு இன்னும் ரெண்டு மாதம் போச்சுன்னா குட்டி போடும்.
எப்படி மூணு மாதத்துல இந்த மாதிரி சனையாகுங்களா?
மூணு மாதம் செனையாக இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஓ மூணு மாதம் சனையாக இருக்குது.
மூணு மாதம் செனையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த பா பார்த்தீங்கன்னா குட்டி மடி இருக்கும்.
ஓகே ஓகே. குட்டிங்க ரெண்டுமே
அது ரெண்டு ஜோடி ரெண்டும் ப பத்தாயிரரூவா பத்தாயிரத்தி ஐநூறுவா கேட்டால் கொடுத்துரும்.
ஒரு ஜோடி கேட்டாங்களா கொடுத்துருவீங்க.
ஜோடி ரெண்டும் கேட்டால் கொடுத்துரும்.
பத்து ரூபா இருந்தால் கூட கொடுத்துருவீங்க.
ஆமாம், இது ரெண்டும் ஜோடி எட்டு ரூபா அந்த ரேஞ்சு கேட்டால் கொடுத்துரும்.
இது ரெண்டும் எட்டு ரூபா, அது ரெண்டும் பத்து ரூபா.
பத்து ரூபா தான்.
அது கொடுக்குற விலை நீங்கள் சொல்லியிருக்கிறது.
ஆ ஆமாம்.
Okay okay.
கருப்பு குட்டி மட்டும் ஒன்றே ஒன்று வச்சுருக்காரு ப்ரோ. இது ஒன்று மட்டும் தான் கொண்டாந்தீங்களா? முப்பது ஆடு கொண்டாந்தீங்களா? அது ஒன்று மட்டும் வச்சுருக்கீங்களா? எல்லாம் கொடுத்து ஒட்டுக்கா கொடுத்துருக்கீங்களா? அதெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்தீங்க? பன்னெண்டு ரூபா ரேட்டு கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பல பரவாயில்லைங்களா? வேலை பரவாயில்ல. வாரம் வாரம் வரீங்களா ப்ரோ? இங்கே வாரம் வாரம் வரீங்க. வாரம் வாரம் இந்த மாதிரி இருபது முப்பது ஆடு கொண்டாடுவீங்களா? வாரம் வாரம் முப்பது ஆடு கொண்டாடுறீங்க. சரி, ஓகே ஓகே. இப்போ இது செனையாக இருக்குங்களா? இது செனையாக இருக்குங்களா? இல்லை செனை இல்லை. பல்லு எத்தனை பல்லு ப்ரோ? பல்லு போடல ப்ரோ. பல்லு என்ன போடலையா? பல்லே போடல. ஆனால் ஆடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. ஆல்ரெடி குட்டி போட்டிருக்கா ப்ரோ? எத்தனை குட்டி போட்டிருக்கு? ஒரு குட்டி போட்டு ஒரு ஒரு குட்டி மட்டும் போட்டிருக்கு. சரி, ஓகே ஓகே. இது எவ்வளோ ப்ரோ விலை சொல்கிறீங்க? ஒம்பது ரூபா சொல்கிறேன். ஒம்பது ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களா? இன்னும் யாரும் கேட்கல. இப்போ நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க ஃபைனலாக? எட்டு முக்கால் கொடுத்துருவோம். எட்டு முக்கால் வந்தால் கொடுத்துருவீங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா கம்மியாக கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காரு. சந்தையிலே ஒரே ஒரு கடை மட்டும்தான் கொடியாடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
பவித்ரம்.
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 பவித்ரம். ஓகே ஓகேண்ணா, இங்கே பக்கம்தான்.
நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு.
ஆ, ஓ, வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா? இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும்.
இந்த கொடியாடெல்லாம் இது கொடியாடு ரகம் தாங்கண்ணா.
கொடியாடு கொடியாடு
கொடியாடு கொடியாடு இங்கெல்லாம் கொஞ்சம் ரேரு. நீங்கள் மட்டும் கொண்டாந்துருக்குறீங்க.
கிடைச்சிது.
கிடைச்சிது. நீங்கள் இங்கேயே வாங்குனீங்களாண்ணா?
ஆ, நான்
ஓகே ஓகேண்ணா. இப்போ பல்லு போட்டிருக்காண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு, ஒரு வருஷத்துக்கு கிடா.
ரெண்டு பல்லு, ஒரு வருஷத்துக்கு கடா. போகல, நல்லா ஹைட்டாக வெயிட்டாக இருக்குது. எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
ஒரு இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும். இருபது கிலோ குறை இல்லாமல் வரும். கொடியாடு ரகம். பதினாறு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்களாம். பதினெட்டு ரூபானா கொடுத்துருன்னு இருக்காரு.
இப்போ பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, ஆடு நல்லா இருக்கு.
ஒரு பதினெட்டு ரூபா கொடுத்துடலாம்.
பதினெட்டு ரூபானா நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆ
பதினாறு ரூபா வரலும் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே ஓகேண்ணா. உங்களை காண்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி ஆடு ஏதாவது வாங்க முடியுமாங்கண்ணா?
ஆ
இப்போ நீங்கள் வந்து கொடியாடு மட்டும் தான் பண்ணுறீங்க இல்லை எல்லா ஆடு, நாட்டு ஆடு எல்லாமே கால் பண்ணி?
எல்லா ஆட்டில் எல்லாமே தருவேன். ஆடு வாங்குவேன், விற்கலாம்.
ஆ
எவ்வளோ ஆடு வேணுமாலும் வாங்கவும் செய்வேன்.
ஆ
எவ்வளோ ஆடு வேணுமாலும் விற்கலாம். பணமும் எவ்வளோ இருந்தாலும் கொடுத்துடலாம்.
சரி சரி. நான் உங்கள் ஃபோ ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
Nine zero nine two nine two zero seven double zero.
ah ம் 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 சரி, உங்கள் பேருண்ணா?
Anand K.
Anand K.
Qualification M C A.
O, M C A படிச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
இந்த மெயின் ஒர்க்கு இதாங்களாண்ணா இல்லை வேறு?
இதுதான் மெயின் ஒர்க்கு.
எம்சிஏ படிச்சுட்டு நீங்கள் ஆடு வாங்கி விற்கிற அந்த மாதிரி இதில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் இதில் வந்துட்டேன்.
ஓ, ஐடியில் ஒர்க் பண்ணி.
ஒர்க் ப்ரெஷர் அதிகம்.
ஆ,
இதே பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
அப்படிங்களா? செம்மண்ணா.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் மல்லூருங்க.
மல்லூர். நான் வாரம் வாரம் வரீங்களாண்ணா சந்தைக்கு?
ம். ஆமாங்க, வரோம் வரோம்.
வாரம் வாரம் வரீங்க. வாரம் வாரம் நிறையா கூட கிடா கொண்டாடுறீங்களாண்ணா?
ஆ, ஒரு பதினஞ்சு ஆடு பக்கம் கொண்டு
பதினஞ்சு ஆடு கொண்டாடுறீங்க. இந்த வாரம் எத்தனை கிடா நான் கொண்டாந்துருந்தீங்க?
பதினாறு கொண்டு வந்தேங்க.
பதினாறு கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இருக்கிறது இந்த அஞ்சு ஆடு உங்களுதுங்களாண்ணா?
அஞ்சு ஆடு இருக்குங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா. அஞ்சு ஆடு உங்கள் நல்லா வாட்டர் சட்டமாக பெருசாகவே இருக்குது. எல்லாமே கெடா குட்டிங்க.
எல்லாமே கிடாய் தாங்க, கருப்பு கிடாய் தான்.
எல்லாமே பல்லு க குட்டிங்களாண்ணா?
பல் வைக்காத குட்டிங்க தான்.
ஒரு வருஷம் இருக்குங்களாண்ணா? எல்லாம் ஒரு வருஷம் இருக்கும்.
ஆ, ஒரு வருஷம் பக்கம் இருக்கும்.
அஞ்சு குட்டிங்க வச்சுருக்கீங்க. அஞ்சு குட்டிங்களையுமே நல்லா இருக்குது. எல்லாம் கெடா குட்டிங்க. நம்ம சேலம் கருப்பு குட்டிங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நல்லா தரமாக இருக்குது. இது மட்டும் கொம்பு இல்லாத ரகமாங்கண்ணா?
ஆமாம், இது வேறு ரகங்க.
அது வேறு ரகம்.
கொம்பு இல்லாத ரகம்.
நல்லா இருக்குது எல்லா குட்டியுமே. இப்போ எவ்வளோலேருந்து நான் நம்மக்கிட்ட விலையில குட்டி இருக்குது?
இது எல்லாமே பன்னெண்டாயிரரூவா பக்கம் வருங்க.
எல்லாமே பன்னெண்டாயிரரூவா ரேட்டு.
ஆ, அது வந்து பதிமூணு ரூபா வரும் ரெண்டும்.
ஏன்னா இது ரெண்டு பதிமூணு, இது ரெண்டு பன்னெண்டாயிரம், இது மூணு பன்னெண்டாயிரம்.
ஆ, இது மூணு பன்னெண்டாயிரரூவா ரேட்டு வரும்.
ஓகே ஓகேண்ணா. இதை விட இது கொஞ்சம் பெரிய குட்டி ஆகுறதுனாலேங்கண்ணா?
ஆமாங்க, எடை அதிகமாக வரும்.
அது ரெண்டும் ஒரே சைஸ் இருக்குது. எவ்வளோண்ணா கறி வரும்?
அது ஒரு பதினஞ்சு கிலோ பக்கம் வருங்க.
பதினஞ்சு கிலோ வரும்.
ஆ, பாஞ்சு கிலோ.
பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ கிட்ட கறி வரும்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் பதிமூணு ரூபா சொல்லியிருக்காரு. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ, கேட்டிருக்காங்க.
எவ்வளோ வரல நான் கேட்குறாங்க?
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஆ,
ஆயிரரூவா வித்தியாசத்தில் இருக்குது.
ஓ, நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க? அது பதிமூணு ரூபா தான்.
பதிமூணு ரூபா தான் கொடுவாங்க.
ஏன்னா நீங்கள் சொன்னதே க கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க ஆமாங்க, எடை கணக்கு தான்.
ஏதோ நூறு இரநூறு கேட்டால் க ஆ
நாங்கள்லாம் வெளியில் வாங்கி தாங்க விற்கிறோம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறுவா கிடச்சா கொடுத்துருவோங்க ஆட்டுக்கு.
இதில் யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இதுவும் கேட்டிருக்காங்க.
இது எவ்வளோ ரேட்டுக்குண்ணா கேட்டிருக்கேன்?
இது பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாங்க, கொடுக்கலங்க.
நீங்கள் கொடுக்கல. இப்போ இதில் எவ்வளோ சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்கண்ணா ஃபைனலாக?
இது ஒரு எட்நூறுரூவா பக்கம், பதினொன்று எட்நூறுக்கு பண்ணலாங்க.
ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுப்பீங்க. ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. ஏதோ ஒரு ஆட்டில் கம்மியாக போகும், ஒரு ஆட்டில் சேர்த்து எடுக்கும்.
ஆ
அப்படி தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான்.
சரி, ஓகே ஓகேண்ணா. இரநூறு முந்நூறு லாபம் கிடைச்சா போதுன்னு கொடுத்துருவீங்க.
வாங்கின விலை. ஆமாம், சில இடத்துல நஷ்டமும் ஆகுதுங்க.
ஆ ஆ
வாங்கின விலையே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு குட்டியில் கம்மியாக கிடைக்கும், ஒரு குட்டியில் லாபம் கிடைக்கும்.
ஆ அதுவும் ஒவ்வொரு இடத்துக்கு.
ஆ, பதிமூணு ரூபாய்க்கு கம்மியாக வராதுண்ணா.
சொல்லுங்கண்ணா.
இல்லைண்ணா அதுக்கெலாம் வராது.
சரிண்ணா. அண்ணா உங்களை காண்டாக்ட் பண்ணால் அந்த மாதிரி குட்டிங்க வாங்க முடியுமாண்ணா?
வாங்கலாண்ணா, எப்போ வேணாலும் வாங்க. நம்மகிட்ட ஆடு ஆ போட்டுங்க.
ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா? ஆ சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தாறு இருபது ஐநூற்றி எண்பத்தி நாலு.
ஆ, உங்கள் பேருண்ணா?
என் பேர் ஜி வெங்கடேசன்.
ஜி வெங்கடேசன்.
ம், மல்லூரில் தான்.
மல்லூர்லேருந்து வரீங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
பரமத்தி வேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர். வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களாண்ணா?
இல்லை இல்லை, இந்த வாரம் தான் இது வளர்ப்பு கடை.
ஓ, வளர்ப்பு கடை. நீங்கள் வீட்டில் வளர்த்துற கடாங்களா? சரி, ஓகே ஓகே. என்ன ரகங்கண்ணா இது?
இது வந்து சோஜத்துண்ணா. சோஜத்.
சோஜத்.
ஆமாம், நம்ம ராஜஸ்தான்லேருந்து இந்த ஆடு தான்.
சோஜத்துன்னு இது ஒரு ரகம். ராஜஸ்தான்லேருந்து வருதுங்களா?
பூர்வீகம் வந்து ராஜஸ்தானு.
ஆ,
இது வந்து சோஜத்துன்னு இந்த ஆடு இது குட்டியிலேருந்து வாங்கினது.
நீங்கள் அங்கே குட்டியிலே வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்த்திட்டு இருந்தீங்க. ஓகே ஓகேண்ணா. இது வந்து சோஜத்துன்ற ரகமாக. இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் அந்த ஊர்லேருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வீட்டிலே வளர்த்திட்டு இருந்த ஆடம். எத்தனை வருஷம் ஆடுங்கண்ணா?
இது வந்து அஞ்சு மாதம் குட்டிங்க.
இப்போ இருக்கிறது எத்தனை?
ஃபைவ் மந்த்து தான் ஆகுது.
அஞ்சு மாதம் தான் ஆகுதுங்களா? இப்போ நான் நம்பவே முடியலையாண்ணா.
அஞ்சு மாதத்துலேயே
பல்லுலாம் இன்னும் வைக்கல.
பல்லு இல்லை பாருங்க.
ஓகே, பல்லு போட்டிருக்கு. இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை வந்து இருபதாயிரம் சொல்கிறாங்க.
இருபதாயிரம் சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டு பாஞ்சு ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க.
பாஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. அஞ்சு ரூபா தள்ளி கேட்குறாங்க.
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
இருபது ரூபா சொல்லியிருக்காரு அவரு. இது பார்த்தீங்கன்னா சோஜத்துன்ற ரகம் சொல்லியிருக்காரு.
அஞ்சு ரூபா தள்ளி கேட்குறாங்க, பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ராஜஸ்தான் லைன்லேருந்து ஆட்டு வந்திருக்காராம். இருபது ரூபா சொல்லியிருக்காரு.
நீங்கள் ஃபைனல்னா எவ்வளோ கொடுத்துருவீங்க?
பாஞ்சு ரூபா வரலையும் கேட்குறாங்க. பாஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால்
ஃபைனலாக பாஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
பாஞ்சு ரூபானா பாஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருந்துருக்காரு. ஆடு நல்லா பெரிய ஆடாக இருக்குது. பல்லு சேர்ந்துக்குச்சு.
ஓகே ஓகேண்ணா.
பாஞ்சு ரூபா வரலையும் கேட்டிருக்காங்க. பாஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் ராசிபுரத்துலேருந்து
ராசிபுரத்துலேருந்து வரீங்க. வாரம் வாரம் வந்து சந்தைக்கு வரீங்களாண்ணா?
வருவோம்.
வாரம் வாரம் வரீங்க. நான் குட்டிலாம் நிறையா கொண்டாடுவீங்களா?
வார வாரம் கொண்டாடுவோம்.
கொண்டாடுவீங்க. இப்போ இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
பத்து
பத்து கொண்டாந்தீங்க. இப்போ ஒம்பது கொடுத்துட்டீங்களா? ஒன்று மட்டும் இருக்குங்களா?
ஒன்று ஒன்று இருக்குது.
கெடா குட்டிங்களா இது?
இது கடா
இது பல்லு வச்சுருக்காங்கண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு. எத்தனை கிலோங்கண்ணா கறி வரும்?
அது ஒரு பதிமூணு கிலோ வரும்.
பதிமூணு கிலோ கறி வரும். பதிமூணு கிலோ கறியே வரும்னு இருக்காரு. ஆடு குட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சைஸாக இருக்குது. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
பதிமூணு ரூபா
பதிமூணு ரூபா சொல்லியிருக்கீங்க.
விலை சொல்கிறது.
எவ்வளோண்ணா ஃபைனல் கொடுத்துருவீங்க? பதிமூணு ரூபா சொல்லியிருக்கீங்க. இப்போ யாராவது கே கேட்குறாங்க, ஒரு பத்து ரூபா கேட்குறாங்கன்னா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபானா கொடுப்போம்.
பன்னெண்டு ரூபானா கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே காய்ஸ், இந்த அம்மா பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அந்த சந்தைக்கு வராங்க. நிறைய குட்டிங்க கொண்டாடுறாங்க. பால் குட்டிங்கலேருந்து மூணு மாதம் குட்டிங்க வரலும் கொண்டாடுறாங்க. அம்மா அதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கம்மா?
இதெல்லாம் ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாதம் இருக்கும்.
ம்
இதெல்லாம் எவ்வளோ விலையிலேருந்தும்மா இருக்குது?
மூணு ரூபாயில இருக்குது, மூன்றரைல இருக்குது, இருக்குது.
மூணு ரூபாயிலேருந்து மூணு ரூபாயெல்லாம் இருக்குது. இப்போ கெடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டு கலந்துருக்குங்களா?
எல்லாமே இருக்குது. கிடாய் இருக்குது, பிறவி இருக்குது.
எல்லாமே இருக்குது. ஓகே ஓகே.
பிறவை குட்டி மூணு ரூபா ரெண்டரை வரும்.
ஆ
கிடா குட்டி மூன்றரை வரும். மூன்றரை நாலு
மூணு ரூபா. கெடா குட்டி மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபாக்குள்ளே இருக்குது. பொட்டை குட்டி
ரெண்டரை வரைக்கும், ரெண்டு ரூபா ரெண்டரை குட்டியை பொறுத்து இருக்குது, சைஸ் பொறுத்து இருக்குது.
ரெண்டு ரூபா ரெண்டரைலேருந்து இருக்குது. குட்டி சைஸ் பொறுத்து இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குட்டிலாம் நல்லா இருக்குது. அம்மா இதெல்லாம்மா?
இதெல்லாம் macheri குட்டி.
இதெல்லாம் மேச்சேரி.
ஆ இதெல்லாம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம் குட்டிங்க இதெல்லாம். இதெல்லாம் என்ன ரேட்லேருந்தும்மா இருக்குது?
இது கிடா குட்டியாக இருந்தால் மூன்றரை வருங்க, மொட்டை குட்டி ரெண்டரை.
ஆ சரிம்மா. பொட்டை குட்டி ரெண்டரைலேருந்து இருக்குது. கெடா குட்டி மூன்றரைலேருந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தீனி சாப்பிட்ற குட்டிங்க.
எல்லாம் தீனி போடுங்க தான். அதில் வேணால்
இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் சின்ன குட்டிங்க, பால் குட்டிங்க.
இதெல்லாம் ப ஒரு வாரத்துலேருந்து இருபது மூ இருபது நாள் அதுக்குள்ளே இருக்கிற குட்டிங்களா அதில் இருக்குது. அம்மா இதுலேயும் கிடா குட்டி பிறை குட்டி ரெண்டுமே ரெண்டுமே இருக்குது.
கடா பிறவை எல்லாமே இருக்குது.
எல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளார இருக்கிற குட்டிங்களாக இருக்குது போலம்மா.
இது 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 ஒரு வாரத்து குட்டி.
ஒரு வாரத்து குட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்து குட்டி. இது கிடா குட்டிங்களாம்மா?
ஆ கடா குட்டி ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க.
சரி சரி. இதெல்லாம் எவ்வளோங்கம்மா? ரெண்டு இரநூறு. ரெண்டு இரநூறு ரெண்டு ரூபானா கொடுத்துருவீங்க.
ரெண்டு ரூபானா கொடுத்துருவோம். இது ஒரு மாதத்து குட்டி.
ம்.
இது மூணு ரூபா சொல்லுதுங்க. ரெண்டரைனா கொடுத்துருவோம்.
இது மூன்று. நல்லா இருக்குது எல்லா குட்டிங்க.
நம்பர் வேணா சொல்லுங்க.
எல்லா குட்டிங்களும் இருக்குது எங்ககிட்ட.
கொடியாடு இது.
ஆ, இது கொடியாடுங்க.
இது கொடியாடுங்க.
கொடியாடு குட்டிங்களாம்மா?
பிறகு குட்டி.
ஓ, இதில் கிடா குட்டி இருக்குங்களாம்மா கொடியாடில்?
கொடியாடுல கடா.
அது கொடியாடு கிடா குட்டி. இது எவ்வளோங்கம்மா சொல்கிறீங்க?
ஒரு கிடா ஒரு பிறவை அஞ்சரை சொல்லுங்க. அஞ்சு ரூபானா கொடுத்துருவோம்.
ஒரு கிடா
ஒரு பிறவை.
ஒரு பிறவை
ரெண்டும் சேர்த்தி அஞ்சு ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இப்போ நான் முடிச்சுக்கிறேன், எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஐநூறுரூவா கம்மியாக கூட கொடுப்போம்.
கொடியாடும் வச்சுருக்காங்க ஒரு ஜோடி, அஞ்சு ரூபானா கொடுத்துருவோன்னு இருக்காங்க. இது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி. அதுவும் அதே இதே மாதிரி தாங்களாம்மா? அது இதே மாதிரி தான். ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டியாக கொண்டாடுவீங்க.
கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்.
ஐம்பது குட்டி இல்லாமல் இல்லைங்காமல் கொண்டாடுவீங்க,
ஐம்பது குட்டி, முப்பது குட்டி, நாற்பது குட்டி
கொண்டு வருவீங்க. சரி, ஓகே ஓகேம்மா. உங்கள் ஃபோன் நம்பர் கு கொடுக்குறீங்களா?
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி அறுபத்தொம்போது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஒம்பது ஆ ஆ ஆ உங்கள் பேருங்கம்மா?
மாது ராசிபுரம்.
Madhu Rasipuram. Okay okay.